ஹாய்ங்க, நாளைக்கு sunday. sunday அப்படின்னாலே அது வந்து நான்வெஜ்ஜோடு தான் அந்த நாள் முடியணும் அப்படின்றது வந்து இப்போ எல்லாரோட மைண்ட்லேயுமே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம என்ன தான் நான்வெஜ்ஜை செய்யாமல் வேறு ஏதாவது பண்ணாலுமே அந்த நான்வெஜ் வச்சு சாப்பிட்டா தான் அது வந்து ஒரு நமக்கே ஒரு ஃபுல்ஃபில்லான மாதிரி இருக்குது. ஸோ நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான மட்டன் சுக்கா. என்னடா இட்லி கூட மட்டன் சுக்காவா அப்படின்னு நினைக்காதீங்க, குழம்பும் இருக்குது. ஸோ நம்ம குழம்புல தான் மட்டன் சுக்கா செய்ய போகிறோம். அதுவும் தோசை தவால ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்திருக்கேன். அதை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி நம்ம வந்து அரைச்சி ஊற்றணும். ஸோ அதுக்காக சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் உரிச்சிருக்கேன், ஒரு தக்காளி, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு. ஸோ இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி ஊற்றுறதுக்கு வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிக்கலாம். ஸோ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இது ஆஸ் யூஷுவல் எல்லோரும் அரைச்சி ஊற்றுற மாதிரி தான். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல வெங்காயம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போடணுமா, பெரிய வெங்காயம் போடக்கூடாது அப்படின்னு கேட்காதீங்க. பெரிய வெங்காயமும் போடலாம், பட் குழம்பு வந்து கொஞ்சம் இனிப்பான மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150லேருந்து ஒரு 200 கிராம் இருக்கும். ஸோ இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு பிறகு நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். சொல்ல மறந்துட்டேன், நம்ம அரைச்சி ஊற்றுற எந்த குழம்பாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த குழம்போட ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்பை. ஸோ இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு தக்காளி சேர்த்திட்டு முழு மிளகு இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக சேர்த்திக்கோங்க. ஏன்னா மட்டன் அப்படிங்கும்போது கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம அரைக்கும் போதே அந்த மிளகு வந்து சேர்த்திக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கியிருக்கு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இது ஃபுல்லாக நல்லா வதங்கினதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஸோ ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். என்னடா மிளகுன்னு சொல்லிட்டு மிளகு போடல அப்படின்னு பார்க்காதீங்க, அந்த கிளிப்பிங் எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதனால் இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மட்டனை தாளிச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை வந்து அரைச்சிக்கலாம். இஞ்சி வந்து ஒரு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா பூண்டு வந்து 1ல் 2 மடங்காக எடுக்கணும். ஸோ இஞ்சியோட குவான்டிட்டி கம்மியாகவும் பூண்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்கணும். ஸோ இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லது, இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த எண்ணெயை விட்டுக்கலாம். விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு.
ஸோ நிறைய சைடு வந்து கறி குழம்புக்கு வந்து கடுகு மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நாங்களுமே போடலை. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். ஸோ தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா வதங்கணும். இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா அப்படியே ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்குச்சு அப்படின்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்திட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே வதங்கிடும். ஸோ இது எல்லாமே எல்லோரும் பண்ணுற மட்டன் குழம்போட ரெசிபி மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட ஃபைனல் ட்விஸ்ட்டே நம்ம அதை தோசை தவாவில் பெரட்டுறது தான். ஸோ அதனால் அதை வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், அந்த வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உள்ளே சேர்த்திக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வதக்கும் போதுமே தக்காளி சேர்த்திருக்கோம். அதனால் இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக மீடியம் சைஸ் தக்காளி இருந்தாலே போதும். அந்த தக்காளியை மட்டும் சேர்த்திக்கோங்க. ஏன்னா ரொம்ப போட்டுட்டோம் அப்படின்னா புளிப்பு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு ஹாஃப் மட்டும் போட்டுக்கிட்டாலே போதும். இப்போ பாருங்கள், அந்த இஞ்சி பூண்டு எல்லாமே அப்படியே வதங்கி நல்லா அதோட பச்சை வாசனைலாம் போய் ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம என்ன விதமான குழம்பு செஞ்சாலுமே நான்வெஜ் செய்யும்போது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கணும் அப்படின்னா அதோட ஸ்மெல்லே அந்த வீடே அவ்வளோ மணமாக இருக்கும். ஸோ அப்போவே கண்டுபிடிச்சிறாங்க உங்கள் வீட்டில் இன்றைக்கி கறி குழம்பா அப்படின்னு. ஸோ இப்போ தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ தான் நம்ம வந்து சீக்கிரம் தாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக குக்கரில் வைக்கிறோம். அப்போல்லாம் வந்து மண் சட்டியில் தான் வைப்பாங்க. மோஸ்ட்லி நான்வெஜ்னாலே மண் சட்டியில் தான் வைப்பாங்க. அது நல்லா வெந்து அதோட ஃப்ளேவர் இன்னும் நல்லா அப்படியே சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் டக்குன்னு ஒரு 3 விசில் விட்டோமா சாப்பாடு ரெடி, 5 விசில் விட்டால் நான்வெஜ் ரெடி, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ காலம் மாறும்போது நம்மளும் நம்மளை அப்படியே மாற்றிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கியிருக்கா. இப்போது நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மட்டனை வந்து சேர்த்திடலாம். மட்டன் வந்து நம்ம வாஷ் பண்ணும்போதே தண்ணி வந்து நிறையா விடும். ஸோ அது மாதிரி ஒரு ஃபில்டரில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே நல்லா ஃபில்டர் ஆகிரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. ஸோ மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணனால அது மஞ்சள் கலராக இருக்குது. நீங்கள் எப்போ நான்வெஜ் பண்ணாலுமே அதை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் ஏதாவது பாக்டீரியாஸ்லாம் இருக்குது அப்படின்னா மஞ்சத்தூள் போடும்போது அது எல்லாமே க்ளீன் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக நான்வெஜ் செய்யும்போது இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த உப்பு, இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா அந்த கறியோட ஒட்டி வரட்டும். அந்தளவுக்கு நல்லா பெரட்டி விடுங்க. ஸோ ஒரு கையில் பண்ணுறதுனால பண்ண முடியல. ஸோ நான் ஃபுல்லாக பெரட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க, அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தோமே எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு பார்த்தீங்களா. அந்த மட்டனில் இருக்க தண்ணி எல்லாமே நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றல, ஆனால் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இப்போது இதுக்கு வந்து மசாலா சேர்த்திக்கலாம். நார்மலாக மட்டன் மசாலா தான், எல்லோரும் பேக்கெட் மசாலா தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நானுமே இன்றைக்கி பேக்கெட் மசாலா தான். உங்கள்கிட்ட என்ன பிராண்டு மசாலா இருக்கோ அதை வந்து சேர்த்திக்கோங்க, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி. சேர்த்துட்டு நல்லா அப்படியே பரட்டி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்களா, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே பரட்டி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி வெங்காயம், அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னாலுமே அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு 1.5 சம்பம் வந்து விட்டுருக்கேன். கொஞ்சம் தண்ணியே இல்லாமல் கொஞ்சம் செமி கிரேவியாக இருக்க மாதிரி விட்டுட்டு அப்படியே ஒரு நீங்கள் மட்டன் யூஸ்வலாக எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 7 விசில் விடுறேன், ஏன்னா வீட்டில் குட்டீஸில் இருக்காங்க இல்லையா. ஸோ அதனால் அப்படியே மூடி வச்சுருங்க. விசில் இறங்கினதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மல்லித்தழையில் தூவி இறக்கியாச்சு. இவ்வளோதான், இதோட மட்டன் குழம்பு ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறமா தான் மெயின் ப்ராசஸே இருக்குது. இதுக்கு வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா முடிஞ்ச வரை ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, இவ்வளோதான். ஒரு தோசை தவால கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதில் லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இது நல்லா வதங்கட்டும். ஸோ இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம 7 வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு, அதுலேருந்து உங்களுக்கு எந்தெந்த பீசஸ் எல்லாமே சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் வந்து நல்லி எலும்பாக எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை அப்படியே அந்த தோசை தவாவில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் குழம்பு அப்படியே மேலால் ஊற்றி விட்டுருங்க. அது அப்படியே அந்த தோசை தவாலேயே அது அப்படியே நல்லா அந்த சுண்டி ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா சுக்கா மாதிரி வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ஈஸி. மட்டன் குழம்பு இருக்கா, ஈஸியாக பண்ணலாம். இதே நீங்கள் சிக்கனில் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. சிக்கன்லேயுமே பண்ணலாம், பட் கொஞ்சம் இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மட்டனில் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இதை அப்படியே மூடி வச்சிடலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அந்த குழம்பு எல்லாமே நல்லா சுண்டி வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இதை வந்து எங்கள் வீட்டில் மட்டன் தோசை தவா பெரட்டல்னு தான் சொல்லுவாங்க. அப்படியே தோசைக்கல்லில் போட்டு பெரட்டி கொடுக்குறியா அப்படின்னு தான் கேட்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுவும் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு சண்டே இதை தான் செய்யணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதவே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ஸோ இதை இறக்குனதுக்கப்புறமா இது மேலே கொஞ்சம் கார்னிஷ்காக என்ன பண்ணோன்னா வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே மேலால் தூவி விட்டுடலாம். ஸோ இதை ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான், மட்டன் பெரட்டல் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே நம்ம வந்து வெங்காயம் தூவிக்கலாம். இதை அப்படியே எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் எவ்வளோ தான் சொன்னாலுமே உங்களுக்கு வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது தான் புரியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் போய் இப்படி சாப்பிட போகிறோம்.